ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு முதலமைச்சர் வந்து புதுசாக வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அரிசி அட்டைதாரருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய் வந்து பரிசாக வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகபூர்வமாக அறிவிப்பு வந்து இன்றைக்கி விட்டுருந்தாங்க. இது வந்து யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2500 ரூபாய் கிடைக்கும், இந்த பொங்கல் பரிசு வந்து யாருக்கெல்லாம் கிடைக்கும், இது வந்து எப்போயிலிருந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ஒயிட் கலரில் கிளிக் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி ரெகுலராக கொடுக்குற அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுடைய மொபைலில் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. சரி வாங்க, இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பர், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழக அரசு மாண்புமிகு முதலமைச்சர் வந்து சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சாரம் மீட்டிங்கில் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது இந்த ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதாவது தமிழக அரசு அரிசி அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய் மற்றும் பொங்கல் பரிசாக ஆகிய பைகளுடன் 1 கிலோ அரிசி, சீனி, ஒரு கரும்பு. முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொழி கரும்பு தான் கொடுத்துருந்தாங்க. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் சைஸ், அதாவது ஃபுல் சைஸ் கரும்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அட்டைதாரர்களுக்குமே கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொங்கலுக்கு தேவையான அந்த பருப்புகள், கிறிஸ்மஸ் பழம், இந்த ஏலக்காய், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக் மாதிரி பண்ணி அரிசி அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இது வந்து எல்லாருக்குமே கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கிடையாது. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை அட்டையாக அரிசி அட்டையாக மாற்றுறதுக்கு ஒரு சில கால அவகாசம்லாம் கொடுத்துருந்தாங்க. இது வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய சர்க்கரை அட்டையை அரிசி அட்டையாக மாற்றலைன்னா எப்படி மாற்றுறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்துட்டு குயிக்காக நீங்கள் வந்து உங்களுடைய சர்க்கரை அட்டையை அரிசி அட்டையை மாற்றிட்டு இந்த பொங்கல் பண்டிகை, இந்த பொங்கல் பரிசு வந்து நீங்களும் வாங்கிக்கிற முடியும். இது வந்து என்னையிலேருந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 2021 ஜனவரி 4ஆம் தேதியிலேருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. பொங்கலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கிற சொல்லி மாண்புமிகு தமிழக அரசு முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல புது புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.